வணக்கம். நம்ம உலகம் எப்படி உருவானதுன்ற ரகசியம் இன்னைக்கு வர ரகசியமாவே தான் இருக்கு. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் அவங்கவுங்க கோணத்துல உலகம் இப்படி உருவாயிருந்திருக்கலான்னு கற்பனையா ஒரு கணக்கு போட்டு சொன்னாலும் கூட ஆதாரபூர்வமா ஒரு தெளிவான விளக்கம் இன்னைக்கு வரை இல்லை. ஆனா பூமியில மனுஷங்க தோன்றதுக்கு முன்னாடியே நிலப்பரப்புகள் உருவாகி விட்டதா சொல்லப்படுது. நாளடைவுல தான் மனித நாகரிகம் தோன்றிய பிறகு இந்த நிலப்பரப்புகள் எல்லாமே நாடுகளா பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில சில நாடுகள் உலகின் பழைய, அதாவது பண்டைய நாகரிகங்களின் தாயகமாக இருந்திருக்கு. இந்த பழமையான நாடுகள் போர்களால் ஏற்பட்ட பேரழிவுகள், ராஜ்யங்களின் வளர்ச்சிகள், வம்சங்களின் மாற்றங்கள் முதல் எல்லை மாற்றங்களால் ஏற்பட்ட விளைவுகள் வரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கும் மேலாக மனிதர்களின் வளர்ச்சியை கண்டிருக்கு. இந்த பழமையான நாடுகள் தங்கள் கலாச்சாரங்கள் மற்றும் அடையாளங்களுடன் பல்லாயிரம் ஆண்டுகளாக காலத்தின் சோதனையை தாங்கி நிற்குது. எகிப்தின் கம்பீரமான பிரமிடுகள் முதல் இந்தியாவின் சிறந்த பண்பாடு வரை மனித சமூகத்தின் தோற்றம் மற்றும் அது எவ்வாறு உருவானது என்பதற்கான அடையாளங்களாக இந்த நாடுகள் இருக்கு. உலகின் பழமையான நாடுகள் என்னென்ன, அதுல இந்தியா எந்த இடத்துல இருக்குன்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த பட்டியல்ல முதல் இடத்துல உலகின் பழமையான நாடாக இருப்பது Iran. Iran ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை பெர்சியா என்று அழைக்கப்பட்டது. ஈரான்ல நகர்ப்புற குடியேற்றங்கள் கிமு ஏழாயிரம் ஆண்டுக்கு முன்பிருந்தே தொடங்கியிருக்கு. பண்டைய மேதியர்கள் கிமு அறுநூத்தி இருபத்தஞ்சுல ஈரானை ஒன்றிணைத்து ஒரு புகழ்பெற்ற வரலாற்றின் தொடக்கத்தை குறிச்சிருக்காங்க. ஈரான்ல வலிமை மிக்க பேரரசா அச்சம்னேட் என்ற பேரரசு இருந்திருக்கு. அங்கிருந்து சஃபாவிட் வம்சம் வரை ஈரானின் நாகரிகம் பல்வேறு சக்தி வாய்ந்த பேரரசுகளை கண்டிருக்கு. Iran பல காரணங்களுக்கு பிரபலமானது. குறிப்பா அதோட வளமான வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இயற்கை அழகுகள் எல்லாமே உலகளவுல பிரமிக்க வைக்கக்கூடியது. இங்க கிடைக்கக்கூடிய கம்பளங்கள், வெள்ளி மற்றும் செம்பு கைவினை பொருட்கள், நகைகள் இது எல்லாமே உலகளவுல பிரபலமானவை. முக்கியமா இருபத்தி நாலு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களை கொண்டுள்ளது Iran. முக்கியமா இயற்கை எரிவாயு மற்றும் கச்சா எண்ணெய் போன்ற இயற்கை வளங்களை கொண்டிருக்கு. உலகளவுல இரண்டாவது பெரிய இயற்கை எரிவாயு இருப்பு மற்றும் நான்காவது பெரிய கச்சா எண்ணெய் இருப்பு Iran கிட்ட இருக்கு. ஈரான்ல வரலாற்று சின்னங்கள், மசூதிகள், பாலைவனங்கள் மற்றும் மலைகள் போன்ற நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு. அடுத்ததா Egypt. பெரும்பாலான மக்கள் Egypt தான் உலகின் பழமையான நாடுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த அளவிற்கு எகிப்தின் வரலாறு புகழ் பெற்றது. பழைய எகிப்தின் மர்மங்களை கண்டறிவது எப்போதுமே சுவாரஸ்யமான ஒன்றாக இருக்கும். எகிப்தின் சோஹாக்ன்ற இடத்துல சமீபத்தில் நடந்த அகழ்வாராய்ச்சியில தொலைந்து போன ஒரு நகரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஏழாயிரம் வருஷத்துக்கு மேலானதாக மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கண்டுபிடிப்புகள் எகிப்தின் ஆரம்பகால வம்ச காலங்கள் தோராயமாக ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையவை என்பதை நிரூபிச்சிருக்கு.
எகிப்தின் பிரமிக்க வைக்கும் பிரமிடுகள் மனித நாகரிகத்தின் ஆற்றலுக்கு இன்றும் ஒரு சான்றாக நிற்கிறது. எகிப்தியர்கள் பொழுதுபோக்குக்காக நிறைய கதைகள் எழுதுனதா சொல்லப்படுது. முக்கியமா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் மறுவாழ்வு மேல நிறைய நம்பிக்கை இருந்திருக்கு. அதனாலதான் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஆன்மா மறுவாழ்வில் நுழையும்னு நம்பியதால தான் மம்மி என்று அழைக்கப்படும் உடலை பாதுகாக்கும் செயல்முறையும் இருந்திருக்கு. உடலை அடக்கம் செய்யப்படும் அறையில உணவு, உடைகள், விளையாட்டு பொருட்கள்னு மனுஷனுக்கு தேவையான எல்லா பொருட்களாலையும் நிரப்பி வச்சிருக்காங்க. இது போக நைல் நதியில அப்பப்போ வெள்ளப்பெருக்கு ஏற்படுறனால உணவுப் பொருட்கள், தானியங்கள் எல்லாமே வீணாகிறனால அதை தடுக்கிறதுக்காக தான் பிரமிட்ஸ் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அவங்களோட கலை, தொழில்நுட்பம், அறிவியலுக்கு எடுத்துக்காட்டாக இன்னைக்கும் பிரமிக்க வைக்கும் பல பழமையான அதிசயங்கள் எகிப்துல இருக்கு. அடுத்ததா Syria. Syria ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாற்றை கொண்டிருக்கு. சுமார் ஏழு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனித வாழ்விடத்திற்கான சான்றுகள் இங்க நிறையவே இருக்கு. வளமான பிறைநிலத்தின் ஒரு பகுதியான Syria கிமு பத்தாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே புதிய கற்கால கலாச்சாரத்தின் மையமாக இருந்திருக்கு. அதாவது Syria ஆரம்பகால விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பின் மையமாக இருந்திருக்கு. பல ஆண்டுகளா பல்வேறு பேரரசுகளுக்கு இடையே Syria ஒரு போர்க்களமாகவே மாறி போனது. Syria இந்த பட்டியல்ல மூன்றாவது இடத்துல இருக்கு. அடுத்ததா Vietnam. உலகின் முதல் விவசாயிகளின் சமூகங்களில் ஒன்றாக Vietnam இருக்கு. இங்க தொடர்ந்து தொல்லியல் ஆய்வுகள் நடந்து வருது. இந்த ஆய்வுகள் மூலமா கண்டுபிடிக்கப்பட்ட பசு இனங்கள், சில படிவங்கள் எல்லாமே அரை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவானது என கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பண்டைய Vietnam தொடக்க நிலை நாகரிகங்களின் ஒன்றாக அமைந்ததோடு மட்டும் இல்லாம முதலில் வேளாண்மையை உருவாக்கிய மக்கள் வாழ்ந்த இடங்களில் ஒன்றாகவும் கருதப்படுது. Vietnam ஓட வடக்கு பக்கம் மலைகளும் மேற்கு பக்கம் காடுகளும் இந்த நாட்டுக்கு அரணாக அமைஞ்சிருக்கு. முக்கியமா கிழக்கு பக்கம் கடலும் தெற்கு பக்கம் சிவப்பாறும் இருக்கு. இந்த தனித்தன்மை வாய்ந்த புவியியல் அழகாக அமைந்த Vietnam ஐ கைப்பற்ற பல போர்கள் நடந்திருக்கு. அடுத்ததா அர்மீனியா. மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றை கொண்ட அர்மீனியா உலகில் ஒரு அழியாத தடத்தை உருவாக்கியுள்ளது. அர்மீனியாவின் அதிகாரப்பூர்வ உருவாக்கம் கிமு எழுநூத்தி எண்பத்தி ரெண்டில் நிகழ்ந்தது. அதன் உச்சத்தில் அர்மீனியா கருங்கடல் முதல் Iran இல் உள்ள உர்மியா ஏரி வரை பரந்த பிரதேசங்களில் அதன் செல்வாக்கை விரிவுபடுத்தியது. கிபி முன்னூத்தி ஒன்னில் கிறிஸ்தவத்தை அரசு மதமாக ஏற்றுக்கொண்ட ஆரம்பகால நாடுகளில் இதுவும் ஒன்றாகும். இன்னைக்கு வர அர்மீனியா அப்போஸ்தலிக்க திருச்சபையால் தனித்துவமான அடையாளத்தை அர்மீனியா தக்க வைத்துக் கொண்டிருக்கு.
அடுத்ததா கொரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் கொரியா வட கொரியா மற்றும் தென் கொரியான்னு ரெண்டா பிரிஞ்சது. அகழ்வாராய்ச்சி சான்றுகளும் மொழி ஆராய்ச்சி சான்றுகளும் கொரிய மக்கள் தென்மத்திய சைபீரியாவிலிருந்து குடியேறிய ஆதிவாசிகளா இருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னைக்கு வட மற்றும் தென்கொரியாவின் தாயகமான கொரிய தீபகற்பம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான ஒரு வளமான வரலாற்றை கொண்டிருக்கு. கிமு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது முதல் கிமு நூத்தி எட்டு வரை கோகுரியோ இராச்சியம் செழித்து வளர்ந்து இந்த பிராந்தியத்தின் முன்னேற்றங்களுக்கு பங்களிச்சிருக்கு. கொரிய நாகரிகம் ஒரு நீண்ட மற்றும் வரலாறு நிறைந்த கடந்த காலத்தை கொண்டிருக்கு. அடுத்ததா china. பண்டைய மரபுகள் மற்றும் ஆழமான கலாச்சாரம் நிறைந்த நாடான china கிமு ரெண்டாயிரத்தி எழுபதுக்கும் முந்தைய நாகரிகத்தை கொண்டுள்ளது. ஆரம்பகால சீன நாகரிகம் கிமு ஆயிரத்தி எழுநூறு முதல் கிமு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு வரையிலான ஷாங் வம்சத்தின் போது தோன்றியது. இந்த காலகட்டத்தில் நார்த் சென்ட்ரல் china வின் ஒற்றுமை மற்றும் வம்ச வாரிசுரிமையின் முதல் நடைமுறை நிறுவப்பட்டது. சீன நாகரிகம் மஞ்சள் ஆறு, யாங்மி பள்ளத்தாக்கு போன்ற பகுதிகளில் உருவானது. பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட ஒரு பெரிய சுவர் china வோட வரலாற்றை முக்கிய அங்கமாக மாறியிருக்கு. இது போக சமூக சீர்திருத்தங்களுக்கு வழிவகுத்த கன்ஃபூசியஸ் மற்றும் மாவோயிஸ்ட்னு சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வழிகாட்டிய மாவோ சேதுங் china வோட வரலாற்றுல மட்டும் இல்லாம உலகளவுல பெரிய மாற்றங்களின் கொள்கைகள் பரவ காரணமா இருந்தாங்க. அடுத்ததா கிமு ரெண்டாயிரம் ஆண்டுகால பழமையான வரலாற்றை கொண்டுள்ள இந்தியா. இந்தியா இந்த பட்டியலில் எட்டாவது இடத்துல இருக்கு. இந்தியாவோட பழமைக்கு சான்றாக பல்லவர்கள், சோழர்கள், விஜயநகர நாயக்கர்கள், நவாபுகள் என பலரும் கட்டிய கோயில்கள், கட்டிடங்கள் இன்னைக்கும் பொலிவு மாறாமல் ஓங்கி உயர்ந்து நிற்கின்றது. தொல்லியல் ஆய்வுகள் இன்னும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்தியாவில் உள்ள சமூகங்கள் சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக செழித்து வளர்ந்துள்ளது. வெண்கல யுகம் கிமு மூவாயிரத்தி முந்நூறு முதல் கிமு ஆயிரத்தி முந்நூறு வரை ஹரப்ப நாகரிகம் என்று அழைக்கப்படும் சிந்து சமவெளி நாகரிகத்தின் எழுச்சியை கண்டது. பண்டைய நூல்களில் சுட்டிக்காட்டியுள்ளபடி சிந்து சமவெளி நாகரிகம் செழித்து மெசபடோமியாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபட்டது. இந்தியாவின் வளமான வரலாறு எஞ்சியிருக்கும் பழமையான நாடுகளின் பட்டியலில் குறிப்பிடத்தக்க இடத்தை அதற்கு பெற்று தந்துள்ளது. அடுத்ததா Georgia. இந்த பட்டியல்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கு. இது ஒயின் தயாரிப்பின் பிறப்பிடமாக கருதப்படுது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இங்க எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மதுஜாடிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது உலகின் ஒயின் தயாரிப்பின் பழமையான சான்றாக இருக்கு. Georgia சமூகத்துல ஆரம்பகால அரசியல் கட்டமைப்புகள் கிமு ஏழாயிரம் நூற்றாண்டுக்கு முந்தையதா இருக்கு. இந்த கண்டுபிடிப்புகள் Georgia வை பழமையான நாடுகளில் ஒன்றாக மாற்றியுள்ளது.
இந்த பட்டியலில் பத்தாவது இடத்தில் இருப்பது sudan. இது குறைஞ்சது மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான வரலாற்றை கொண்ட ஒரு நிலப்பரப்பாகும். sudan ல உள்ள சமூகங்கள் கிமு எட்டாம் மில்லினியத்தில் குடியேற தொடங்கியதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதன் ஆரம்பகால மக்கள் வேட்டையாடுதல் மற்றும் மீன்பிடித்தலில் திறமையானவர்களாக இருந்திருக்காங்க. காலப்போக்கில் அவர்கள் நாடோடி வாழ்க்கை முறையிலிருந்து விவசாயத்தில் ஈடுபடும் சமூகங்களாக மாறியிருக்காங்க.